அதில் பார்த்தது. அப்போ இயற்கையில் விளைஞ்சது ருசியில் தெரிஞ்சிடும், உடல் ஆரோக்கியத்தில் தெரிஞ்சிடும். அந்த மரமும் நல்லாயிருக்கும், தோட்டமும் நல்லாயிருக்கும், உழைப்பு குறையுது, பண முதலீடு குறையுது, வரதெல்லாம் லாபம் தான். அப்போ லாபமே வரும். எப்போ லாபம் வரும்னா உங்களுக்காக இயற்கையை வேலை செய்யணும். இந்த பாக்டீரியா உங்களுக்காக வேலை செய்யணும், அந்த மண்புழு உங்களுக்காக வேலை செய்யணும். இந்த விடுகதை போட்ட பொண்ணு விடுகதை போட்டால் சாயந்தரம் கைப்பிடிச்சு சாமத்தில் கருத்தரித்து விடியும் போது தாயும் பிள்ளையும் பிரித்து விட்டாச்சு. ஒரு பத்து மாதத்தில் நடக்கிறது பத்து மணி நேரத்தில் நடக்கிற மாதிரி கதை சொல்லுது. என்ன தெரியுமா? சாயந்தரம் மாட்டு மடியில் கைப்பிடிச்சி பால் கறந்தோம், சாயந்தரம் கைப்பிடிச்சோம். அதை காய்ச்சி இறக்குன பிறகு மோர் பாத்திரத்தை கழுவி உள்ளே ஊற்றினோம். நடுசாமத்தில் தயிராகி போயிடுச்சு. காலையில் மற்ற உள்ளே விட்டு கடைஞ்சிங்கன்னா மோரையும் வெண்ணையும் பிரித்து விட்டாச்சு. சாயந்தரம் கைப்பிடிச்சி சாமத்தில் கருத்தரித்து விடியும் போது தாயும் பிள்ளையும் பிரித்து விட்டாச்சு. மண்டையில் வச்சுக்கோங்க, போடுறோம்லாம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு ராத்திரிக்குள்ளே பாலை தயிராகவும் மோராகவும் வெண்ணையாகவும் மாற்றினது யார்? அதைத்தான் பாக்டீரியாங்கிறீங்க, ஈஸ்ட்டுங்கிறீங்க, பூஞ்சங்கிறீங்க, என்ன நுழைஞ்சு சொல்கிறீங்க, நுண்ணுயிர்கள் இருக்குது. இந்த நுண்ணுயிர்களோட சைஸ் என்ன அப்படின்னாக்கா, குண்டூசியோட தலையில் பத்தாயிரத்தை நெருக்கம் இல்லாமல் எடுக்கலாம். அப்போ இந்த கண்ணுக்கு தெரியாது, மைக்ரோஸ்கோப்பில் பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குதே, அது நம்ம வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு அற்புதமான பங்கு வகிக்குது. ராத்திரி மிஞ்சர சோத்துல தண்ணியை ஊற்றி வச்சுன்னா காலையில் நீராகாரம் மணக்குது. அரிசி மாவையும் உளுந்து மாவையும் ஆட்டி அந்த கோலையில் வச்சு மூடி வச்சுன்னா காலையில் தட்டை முட்டிக்கிட்டு வருது. இல்லாட்டி முட்லி நல்லா இல்லை, தோசை நல்லா இல்லைன்னு. மரத்துலேருந்து உழுற பழம் வந்து அழுகுன பழம் அப்படி போச்சுனாக்கா அது அப்படி மண்ணோட மண்ணாக ஆயிடுதுன்னு. நம்முடைய புல்வெளியில் மாடு போட்ட சாணி ரெண்டாவது நாள் மண்ணோட மண்ணாக ஆயிடுது. நைட் சாயில்ன்றான். நம்ம வெளியே போனது நைட் சாயில் ஆகி போகுது. அப்பா அம்மா செத்து போனால் இயற்கை எதுனார். அந்த நுண்ணுயிர்கள் மட்டும் இல்லை அப்படின்னா பூமி வந்து அப்படியே பாலே ஆயிடும், ஒரு பணம் கூட அழியாது. அதான் அந்த போபாலில் நடந்தது. போபாலில் அந்த கசிவு ஏற்பட்ட விஷ கசிவு, விஷக்காற்று கசிஞ்ச போது அப்படியே செத்த மாடுகள்லாம் ஒரு வருஷத்துக்கு அப்படியே உப்பி கிடந்தது. அதை அழிக்கிறதுக்கு இயற்கை எதிர்த்துக்கு அங்கே நுண்ணுயிர் கிடையாது. அப்போ இந்த பாக்டீரியா, ஃப அந்த நம்ம ஃபெர்டிலைசரு, கெமிக்கல் ஃபெர்டிலைசரு, ஃபங்கிசைடு எல்லாம் வீடு எல்லாம் மண்ணில் போட்டால் இது அப்படியே பாலையாக்கிற வேலையை தான் அந்த கம்பெனிக்காரன் செஞ்சிட்டு இருக்கான். ஏன் இதை அரசாங்கம் கண்டுக்காமல் இருக்குன்னு சொன்னால், இந்த நிலத்தெல்லாம் அவங்களுக்கு கைமாற்றி கொடுத்துறது இருக்குது. அதுக்கு பேர் கார்பரேட் அக்ரிகல்ச்சருங்கிறான். அமெரிக்காவில் அப்படி தான் ஐயாயிரம் ஏக்கர் பத்தாயிரம் ஏக்கர்னு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவை ஆக்கிடுறது. ஐயா, அங்கே ஒன்றரை சதவீதம் பேர் கிராமத்தில் இருக்காங்க, அறுபது சதவீதம் பேர் இங்கே கிராமத்தில் இருக்கான். இந்த ஒன்றரை சதவீதம் பேர் போக மிச்சம் அந்த ஐம்பத்தி எட்டு பர்சன்ட்டை என்ன பண்ண போகிறேன்னு கேட்டாங்க அவங்கள்ட்ட ஆன்சர் கிடையாது. அப்போ ஒட்டு மொத்தமாக அழிக்கிறதுக்கு வேணுங்கிற ஒரு பிளானோடு அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்கும்போது நீங்கள் உங்களை கருத்தை சொல்லுங்கன்னா அரசாங்கமும் நம்மளும் சேர்ந்து வேலை செய்யணுன்ற. சேர்ந்து வேலை செஞ்சீங்கன்னா அதை நோக்கி தான் போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா அவங்கள இராணுவம் இருக்குது, போலீஸ் இருக்குது, க்ரீன் ஹண்டிங் எல்லாம் பண்ணுறாங்க, பச்சையாகவே வேட்டையாடுறாங்களாம், உள்ளூர் மக்களையே வேட்டையாடிடுறது.
எல்லாத்தையும் நாட்டை விட்டு கிளப்பிடுறது, வெளியில் கிளப்பிடுறது. அதை சுரங்கத்துக்காக மற்றதுக்காக நம்ம அந்த கம்பெனிக்காரனுக்கு கொடுத்துட்றது, அதில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து போடுறது, இந்த சங்கடமெல்லாம் போயிட்டே இருக்குது. இதில் தான் அந்த ஃபுக்குவோக்காவுடைய அந்த டெக்னாலஜி. இதில் எந்த இடத்துலனாலும் சந்தேகம் கேட்கலாம். அதை நிறையாவே உள்ளே வாங்கியிருக்கோம், நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணி பார்த்துருக்கோம். ரெண்டாவது விஷயம், அந்த ஸ்ரீபாத தபோல்கர், அவர் ஒரு கணக்கு வாத்தியார். அவர் ஏழு வருஷம் காலேஜில் வேலை பார்த்துட்டு வெளியில் வந்தான். காந்தி ஆசிரமத்தில் உட்காந்து விவசாய மக்களோட அவன் ஆராய்ச்சி பண்ணான். கடைசியில் பிளென்டி ஃபார் ஆல்னு ஒரு பெரிய புத்தகம் கொண்டு வந்தான், நானூறு பக்கத்தில். அதோடைய மொதல் ஆங்கில பதிப்பு வந்து என் கையில் கொடுத்தான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா பூட்டப்பட்டோம். இதில் வார்தாவில் காந்தி ஆசிரமத்தில் அஞ்சு நாள் பயிற்சியில் ஒரே ரூமில் இருந்தோம். அப்போ தான் அந்த மொதல் புத்தகம் என் கையில் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தான். அப்புறம் கொடுக்கும்போதே இதில் ஏதாவது எழுதி தரட்டான்னா, எழுதித்தான்னு சொன்னான். அந்த மாதிரி எழுதி கொடுத்தான். புரட்டி பார்த்தேன், படிக்க முடியல தானே? நான் ஆமாம் அப்படின்னு சொன்னேன். அது என் தாய்மொழியில் இருக்குன்னு. அவன் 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 தாய்மொழியில் மக்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வடநாட்டில் இப்படி ஒரு ஆள் வந்து வந்தான், அவன் அவன் தாய்மொழியில் பேசணும்னு சொல்லிட்டு. அப்போ என் புத்தகத்தையே மொதல் புத்தகத்தை மகாராஷ்டிராவில் தான் எழுதினேன், மராட்டி மொழியில் தான் எழுதினேன், அப்புறம் தான் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன்னு சொன்னான். அதனால் அவன் பேசுகிறதெல்லாம் நான் தமிழாக்கி தமிழாக்கி மக்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அப்போ அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, அதில் என்ன எழுதியிருக்கேன்னு தெரியுமாண்ணா? என்னென்னா, one step at a time. நீ நடக்கிறீங்கன்னு வச்சுங்க, ஒரு தப்படி தான் முன்னாடி வைக்க முடியும், அடுத்தாப்புல ஒரு தப்படி தான் வைக்க முடியும். மொல்ல மொல்ல ஒரு தப்படி வைங்க, எல்லாம் தெரிஞ்சுட்டு மாறணும்லாம் நினைக்காதீங்க என்ன. ஆனால் முன்னாடி போயிட்டே இருப்பீங்க. One step at a time. ஒரு நேரத்தில் ஒரு தப்படி முன்னாடி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்படியே மேலே போயிட்டே இருக்கலாம். நம்ம எல்லாம் தெரிஞ்சு எல்லாத்தையும் மாற்றணும்னு ஸ்டார்டில் யோசிக்க வேண்டாம், ஆனால் மாறிடும், எல்லாம் மாறிடும். அப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த கெமிஸ்ட்ரி வாத்தியார்கிட்ட போய் கேட்குறான். காலேஜில் வேலை பார்த்தவன் தானே, சொல்லுப்பாங்கிறான். என்ன